வா டார்லிங் வா டார்லிங் முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்னு அவர் வந்து என்னை மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பார். அதில் முக்கியமாக கருணாகரன் அந்த கவுண்டர் போட்டதில் இன்னொரு ஒரு பின் கதை இருக்குது. கருணாகரன் ஆக்சுவலாக எல்லா ஸ்டெப்பும் சேர்ந்து ஆட வேண்டியது. முதல் நாள் ஒரு ரெண்டு மணி நேரம் மெனக்கெடலுக்கு அப்புறம் அவர் ஓரமாக போய் பொண்ணுங்களோட இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெப்பு போட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு நான் தனியாக தான் இந்த சாங் ஆட போகிறேன்னு. ஸோ அந்த கஷ்டத்தெலாம் மீறி ஒரு சாங் வந்து எனக்கு அந்த அக்கர் பக்கர் சாங் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாங்கு. Because அது யாரோ கேட்டு என்ன ஒரு சரக்கு அடிச்சுட்டு பொண்ணுங்களை திட்டுற சாங் ஆனால் இல்லை, நீங்கள் படம் பாருங்கள், அவன் எதை பற்றி புலம்புறான், அது புலம்பல் பாட்டு, அது அவன் யாருமே திட்டல, அவன் தன்னோட லக்கை நினச்சி தான் அவன் புலம்பிட்டு இருக்கான். ஸோ அதில் எண்டில் நீங்கள் ஆல்ரெடி அந்த ஸ்னீக் பீக்கில் பார்த்துருப்பீங்க, டான்ஸ் ஆடிட்டு வலிக்குது ப்ரோ அப்படின்னு சொல்கிறப்போ கருணாகரன் வந்துட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆடினா இப்படி தான் ப்ரோன்னு ஒரு கவுண்டர் போட்டிருக்காரு. அது என்னோட மனவேதனையாகவும் இருக்கலாம், படத்தோட காரணமாகவும் இருக்கலாம்.
உங்க படம் ரிலீஸ்னா
அதை டேரக்டர்
ஆனா இதே
உங்க படம்
தான் கேட்கணும்
ரிலீஸ்ல உங்க நண்பர் படம் ரிலீஸ் ஆகுது.
ரிலீஸ்னாவே க்ரௌடு ஃபார்ம் ஆயிடுது.
சார்.
இதே படம் ரிலீசிங்ல உங்க நண்பர் படமும் ரிலீஸ் ஆகுது, பரத் அவர்களும்.
ம் சார், எல்லா படமும் நல்லா இருக்கணும் சார், எல்லா படமும் ஓடணும் சார்.
அதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு.
அப்போ தான் வந்து இந்த மாதிரி பத்திரிகை சந்திப்பில் நம்ம வந்து அடுத்த படத்தை பற்றி இன்னும் உற்சாகமாக பேசலாம். ஸோ எங்கள் கூட ரிலீஸ் ஆகிற எல்லா படங்களுக்கும், பரத்தோட ஒன்ஸ் மோர் டைம் இன் மெட்ராஸாக இருக்கட்டும், சிவாவோட சூதுகவ்வும் டூ, அதுலேயும் கருணாகரன் அருமையாக நடிச்சிருக்காரு. ஸோ இந்த எல்லா படங்களுக்கும் இடம் இருக்குது. ஏன்னா மக்களோட ஹார்ட் அவ்வளோ பெரிய இடம், அதில் வந்து நிறைய இடத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ வர எல்லா படங்களும் நல்லா ஓடணும்.
சார் சார்
அண்ட் நான் சொன்ன மாதிரி மழை வராமல் மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அவங்க ஜாலியாக போய் படத்தை என்ஜாய் பண்ணிட்டு வரதுக்கான ஒரு சுச்சுவேஷன் இருக்கணும்.
சித்தார்த் சார், இந்த டைட்டில்லையே கதை படம் பார்த்த பிறகு புரியுது.
ம் ஆ
ஆக்சுவலாக மிஸ்யூங்கிறது அவங்க கல்யாணம் ஆகி மிஸ்ஸாக இருக்காங்கிறதா, இல்லை மிஸ் பண்ணிட்டீங்கிறதா?
இந்த மிஸ் you டைட்டிலுக்கு மீனிங் வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து பத்திரிகை ஃப்ரெண்ட்ஸுக்கு படம் காமிச்சிருக்கோம். அதில் ஒருத்தர் வந்துட்டு கதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பலை. ஏன்னா இன்னும் நிறைய பேர் நிறைய பேர் இல்லை, உலகமே இன்னும் ப படம் பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. படம் வந்து எல்லாருக்கும் கனெக்ட் ஆனதுக்கப்புறம் இதே கேள்வி அங்கே எழும்புறப்போ நான் இந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு டீட்டெயில்டாகவே பதில் சொல்கிறேன்.
அதே மாதிரி இன்னொரு கேள்வி, படத்துல வந்து செமையா எடுத்துட்டு போய் அந்த ஒரு இடத்துல கொஞ்சம் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த இதுங்கிறதுனால ப- அது தெரியவே இல்லை. அது டேரக்டர் சொன்னப்ப நீங்க ஃபீல் பண்ணீங்க.
ம் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் கேள்வியிலேயே இந்த படத்தோட ஸ்பாய்லர்ஸ் இருக்குது. ஸோ இந்த கேள்விக்கு நான் ரிலீஸ்க்கு அப்புறம் பதில் சொல்லிக்கிறேன்.
சரி சார்,
கண்டிப்பாக
ஏன்னா படம் எப்பவுமே இது உங்க படம் உங்களுக்கு
விஜய் சாருடைய இன்ஸ்பயர் இருக்குமா? ஏன்னா விஜய் சார் இதே மாதிரி ஒரு மூவி பண்ணியிருக்காரு, இதே மாதிரி தான் இருக்கும்.
சார். எல்லா படங்களும் ஆல்ரெடி எடுக்கப்பட்டிருக்கு சார்.
ஸோ அதோட இன்ஸ்பயர் இருக்கும்.
நம்ம அதை வேற வேற காலகட்டத்துக்கு கொஞ்சம் நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். கமல் சார் சொல்கிற மாதிரி ஏழு கதை தான் இருக்குது, அதை நூறு வருஷமாக எடுத்து முடிச்சிட்டோம்.
படம்னாவே க்ரௌடு ஃபார்ம் ஆயிடுது. ரிலீஸ்னாவே எப்படி
இல்லை சார், கிரிக்கெட் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒன்று சொல்லுவாங்க சார், அந்த காலத்தில் எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் வெஸ்ட் இண்டீஸில் மழையே பெய்யாதான். அவங்க என்னைக்கு டெஸ்ட் மேட்சுக்கு போய் விக்கெட் வைக்கிறாங்களோ மழை பெஞ்சிருமா. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு அது ஆட்டத்துக்கு ஒரு அழகுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல மேகமுட்டுது, அது மழையாக மாறாமல் இந்த மாதிரி ஒரு நல்ல ரொமான்டிக்கான ஒரு கிளைமேட் எல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு கொஞ்சம் ஜாக்கெட் போட்டுட்டு டிசம்பர் வெதர் குளிர்ச்சியை என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜம்முன்னு வந்து தேட்டரில் உட்காந்துட்டு ஒரு படம் பார்க்குற ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
படத்துல ஒரு வசனம் வரதுனால கேட்கிறோம். வருங்காலத்துல இயக்குனர் சித்தார்த் வந்து.